மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வள்ளிக்கிட்ட வந்து வீராவை தான் காதலிக்கிறேன்னு மாறன் வந்து சொல்லிடுறாங்க. வள்ளி வந்து ஐடியா கொடுக்குறாங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு. அதே மாதிரி அந்த பக்கம் வந்து வீரா வந்து அவங்க அம்மா கிட்ட நிச்சயத்தை நிறுத்த சொல்லி அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாறன் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன இவ இப்படி பண்ணிட்டா, அத்தை வேற கேட்குறாங்க அப்படின்னு சொன்னானா, மாறா நீ வேற ரொம்ப சோகமாக இருக்கியே, ஒரு வேளை நீ வீராவை தான் காதலிக்கிறியோ அப்படின்னு ஒரு எனக்கு உள்ள ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னோடனே, சந்தேகமே வேணாம் அவளை தான் லவ் பண்ணேன் அப்படின்னு சொன்னோன்னே, அடப்பாவி சொல்லவே இல்லை, அவள் என்ன தான் சொன்னான், நான் தான் சொன்னேனே அவளுக்கு என்ன பிடிக்கல அப்படின்னோடனே, அதுவும் என்னமோ கரெக்டு தான்டா, உன்னை வந்து பிடிக்கலங்கிற ஒரே காரணத்தினால தான் அவள் இவ்வளோ வேகமாக வந்து நிச்சயத்துலேருந்து எல்லாத்துக்கும் வந்து சம்மதம் சொல்லி மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு ஓகே சொல்லிட்டா போல் அப்படின்னோடனே, அத்தை ரொம்ப கோவப்பட வைக்கிறியா என்ன, அவளை எப்படியும் நான் வந்து என்ன தான் விரும்புவா, அது எனக்கு நல்லாவே தெரியும், என்ன கொஞ்சம் டைம் வேணும் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே, அந்த டைம் தான் அவள் கொடுக்கவே இல்லையேடா அப்படின்னு, நான் வேணா ஒரு ஐடியா பண்ணட்டுமா உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு, ஏன் இன்னும் எங்கள் ரெண்டு பேரையும் இடைவெளியை அதிகப்படுத்தி பிரித்து விட்டுறலான்னு பார்க்குறியா, நீ ஒன்றும் பேசாமல் இரு, நானே வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி அவன் மனசை வந்து கரைச்சி வச்சுருக்கேன், நீ மேற்கொண்டு வந்து பெருசாக்காத அப்படின்னு சொன்னோன்னே, சரிடா எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை, உன் மேலே இருக்கிற கடுப்பில் தான் வந்து அவன் நிச்சயத்துக்கே சம்மதிச்சிருக்கான்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது, இல்லைன்னு வச்சுக்கோயேன் அவன் ஏன் வந்து கல்யாணத்துக்கு இப்போதைக்கு வேண்டான்ல சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் கரெக்டாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீராவோட அம்மா வந்து ராமச்சந்திரன் வந்து சொல்லியிருக்காப்புல, அந்த மாப்பிள்ளை கை நிறைய நல்லா சம்பாதிக்கிறாரு, அதனால் பேசாமல் அவரையே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் என்ன உனக்கு அப்படின்னோடனே, அம்மா நான் இங்கே வீட்டில் இருக்கிறது உனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் வேணால் கிளம்பி போயிடுறேன், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, எப்போ பார்த்தாலும் வந்து இதையே சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு தான் இப்போ துளி கூட விருப்பம் இல்லைன்னு வீரா வந்து அதிரடியாக செம்ம மாசு காட்டுறாங்கன்னு சொல்லலாம் அவங்க அம்மா கிட்ட. ஏம்மா உலகத்துலேயே இவர் ஒருத்தர் தான் மாப்பிள்ளையா, ஏன் வேறு ஆள்லாம் வந்து எனக்கு வந்து இருக்க மாட்டாங்களா, எனக்காக வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்களா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு மாறனை நினச்சி தான் சொல்கிறாங்க. அவர் வந்து இருந்தாலும் அந்த தப்பை வந்து இருக்கிறதுனால அந்த பழியை வந்து எப்படி போக போகுதோ அதுக்கப்புறமேட்டுக்கு தான் வந்து அவங்க லவ்வை சொல்லலான்னு மனசில் நினைக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் வந்து இந்த நிச்சயம் வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அதை வந்து வெளிக்காட்டிக்காமல், பட் எனக்கு குடும்ப சூழ்நிலை இருக்குது, நான் சம்பாரித்து அதுக்கப்புறமேட்டுக்கு தான் இருப்பேன், இல்லை நான் இங்கே இருக்கிறது ரொம்ப பாரமாக இருந்தால் சொல்லிவிட்டு நான் வெளியில் போய் தங்கிக்கிறேன் அப்படின்னோடனே, ஏன் இப்படி அவசரப்படுற அப்படின்னோடனே, நான் கரெக்டாக தான்மா பேசுகிறேன், இல்லை அவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும், ராமச்சந்திரன் நமக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறாரு, என்னம்மா நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு பார்த்தா நீ என்ன அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னால், அவங்க சொன்னால் உடனே வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணுமா, ஏம்மா பேசிக்கிட்டு இருக்கேன், இங்கே பாரு பிருந்தா வந்து இன்னும் படிக்கவே இல்லை முடிக்கலை, அதுக்குள்ளே ஏம்மா இப்படி அவசரப்படுறேன், எனக்கு என்ன வயசாகுது அப்படிங்கிறேன். அதோட.